Anaimalai Masaniyamman கோயில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் துவக்கம். ஆனைமலையில் உள்ள பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோயிலில் மாதந்தோறும் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் நடைபெறும். மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோயிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூரிலிருந்தும் பக்தர்கள் அதிக அளவில் வருவது வழக்கம். அவ்வாறு வரும் பக்தர்கள் கோயிலில் வைக்கப்பட்டுள்ள தட்டு மற்றும் உண்டியல்களில் காணிக்கைகளை இட்டுச் செல்வர். இந்த காணிக்கைகள் மாதத்திற்கு ஒரு முறை எண்ணப்படும். இந்நிலையில் இம்மாதத்திற்கான காணிக்கை எண்ணும் பணிகள் இன்று காலை பத்து மணி அளவில் துவங்கியது. இந்த பணியில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணா, மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் துணை ஆணையர் ஹர்ஷினி, உதவி ஆணையர் செயல் அலுவலர் கைலாசமூர்த்தி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் திருமுருகன், மஞ்சுளாதேவி, மருதமுத்து, கண்காணிப்பாளர் புவனேஸ்வரி, ஆய்வாளர்கள் மற்றும் காணிக்கை எண்ணும் பணியில் பக்தர்கள் பலர் ஈடுபட்டுள்ளனர்.